அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் அனைத்து ஜோதிட ஆர்வலருக்கும் உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர் அனைவருக்கும் சிவஜோதிட ஆராய்ச்சி மையம் வழங்கும் பிருகுநந்தி நாடியின் தொடர் தொடர்கிறது. அனைவருக்கும் வணக்கம். திருமணம் காலதாமதம் ஏன் மற்றும் திருமணம் நடைபெறும் வயது, இதை பற்றி இப்போ பார்க்கலாங்க. ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி சிவஜோதிட நேயர் ஒருத்தர், you tube நேயர் ஒருத்தர் வந்து இந்த கேள்வி கேட்டிருந்தார். ஜாதக கட்டத்தை வச்சு திருமணம் லேட் ஆகுமா எப்போ அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டிருந்தார். நான் ஏற்கனவே இது முதல்ல ஒரு தடவை போட்டிருக்கிறேன், அது வேறு ஒரு எபிசோடில் கொடுத்துருக்குறேன். அதுக்கு பதிலும் கொடுத்துட்டு அவருக்கு, இருந்தாலும் அவருக்காக இந்த எபிசோடு நேயரை பாருங்கள். திருமணம் காலதாமதம் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆண் அல்லது பெண் இவர்களின் பிறப்பு ஜாதகத்தில் சுக்கிரன் செவ்வாய், சுக்கிரன்கிறது மனைவி, செவ்வாய்ங்கிறது திருமணகாரகன் ஆண் எடுத்துக்கலாம். இது ரெண்டும் நீச்ச அடையக்கூடாதுங்க. அப்படி சுக்கிரன் செவ்வாய் இருவரும் பாவகத்திரி யோகத்தில் இருந்தாலும் சுக்கிரன் செவ்வாய் பலமிழந்து விடுவார்கள். அவர்களுக்கு திருமணம் உரிய வயதில் நடைபெறாது. சுக்கிரன் அல்லது செவ்வாய் நீச்சம் பெற்று இருந்து அத்துடன் பரிவர்த்தனை பெற்றிருந்தாலும் பரிவர்த்தனைக்கு பின் பகைக்கோளோட சேர்ந்திருந்தாலும் திருமணம் உரிய வயதில் நடக்காதுங்க. சுக்கிரன் செவ்வாய்க்கு வீடு கொடுத்த அதிபதிகள் நீச்சம் அடைந்திருந்தாலும் திருமணம் காலதாமதம் ஏற்படும். இப்போது சுக்கிரனுக்கு வந்து செவ்வாய் வீடு கொடுத்துருந்துன்னு வைங்க, மேஷம் அவர் கொடுத்துருந்தாருன்னா அந்த செவ்வாய் வந்து உங்களுக்கு கடகத்தில் நீச்சம், அப்படி நீச்சம் அடைஞ்சிருந்தாருன்னா கண்டிப்பாக வந்து திருமண காலதாமதம் தான். அதே மாதிரி சுக்கிரனுக்கு சுக்கிரன் வந்து நீச்சம் வந்து உங்களுக்கு கன்னியில், மீனத்தில் உச்சம். சுக்கிரனுக்கு வீடு கொடுத்தவர் வந்து புதனாக இருக்குது. அந்த புதன் வந்து அதான் கன்னி, அந்த புதன் வந்து நீச்சத்தை மீனத்தில் இருந்தாருன்னா கண்டிப்பாக காலதாமத திருமணம் தாங்க. இது ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன். அப்புறம் வந்து சுக்கிரனும் சூரியனுக்கு இடையில் நாற்பத்தி மூணு டிகிரி வித்தியாசம் இருந்தாலும் திருமணம் வந்து அவருக்குரிய வயதில் வந்து நடக்காதுங்க. சரிங்க, திருமண காலதாமதம் சொல்லிட்டோம். அதாவது சுக்கிரன் செவ்வாய் ரெண்டும் நீச்சம் ஆயிடக்கூடாது, பரிவர்த்தனை அதில் பிரச்சனை, பரிவர்த்தனை ஆகி அதில் வந்து தீய கோளோட சேர்ந்துருந்தாலும் பிரச்சனை. அப்புறம் வந்து சுக்கிரன் செவ்வாய்க்கு வீடு கொடுத்தவங்க நீச்சமாக இருந்தாலும் காலதாமத திருமணம் அப்படின்னு சொல்லியாச்சு. இனி திருமணம் நடைபெறும் வயசு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத கொஞ்சம் பார்க்கலாங்க. அதாவது பிறப்பு ஜாதகத்தில், ஆணோட பிறப்பு ஜாதகத்தில் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேனே, சிம்மத்தில் பதினஞ்சு டிகிரியில் குரு இருக்கிறாரு. விருச்சிகத்தில் வந்து சுக்கிரன் ரெண்டு டிகிரியில் இருக்கார். சிம்மத்தில் வந்து குரு பதினஞ்சு டிகிரியில் இருக்கார். விருச்சிகத்தில் சுக்கிரன் ரெண்டு டிகிரியில் இருக்கார். சுக்கிரன் தான் மனைவி. இந்த குரு பதினஞ்சு டிகிரியில் இருக்கிற குரு சிம்மத்திலிருந்து சுக்கிரனை அடையிறது எப்போ? அப்போ தான் கல்யாணம். அப்போ அந்த வயசில் தான் இவருக்கு திருமணம். அப்போ சிம்மத்தில் வந்து பதினஞ்சு டிகிரினா முப்பது டிகிரியை வந்து ஒரு சுற்று வர்றதுக்கு குருக்கு பன்னெண்டு வருஷம். அப்போ வந்து சிம்மத்தில் பதினஞ்சு டிகிரியில் இருக்கிறாருன்னா இன்னும் ஆறு வருஷத்துக்கு சிம்மத்தை தாண்டிடுவார். அப்போ ஆறு வருஷம் கணக்கு போட்டுக்கோங்க. அப்புறம் விருச்சிகத்தில் உள்ள சுக்கிரனை தொடும்போது அப்படின்னா கன்னிக்கு ஒரு பன்னெண்டு வருஷம். அப்போ ஆறும் பன்னெண்டு பதினெட்டு வருஷம் ஆச்சு. துலாத்துக்கு ஒரு பன்னெண்டு வருஷம், அப்போ முப்பது ஆச்சு. குரு விருச்சிகத்தில் சுக்கிரனை தொடும்போது அப்படிங்கிற சுக்கிரன் ரெண்டு டிகிரினா அதுக்கு ஒரு ரெண்டு வருஷம். அப்போ முப்பத்தி ரெண்டு வயசில் இவருக்கு திருமணம் நடக்கும். அதாவது சிம்மத்தில் உள்ள குரு சிம்ம ராசியை கடக்க ஆறு வருஷம், கன்னியை கடக்க பன்னெண்டு வருஷம், துலா ராசியை கடக்க பன்னெண்டு வருஷம், ஆக மொத்தம் முப்பது வருஷத்துக்கு பின் விருச்சிகத்தில் உள்ள குரு வந்த பின் விருச்சிகத்தில் ரெண்டு டிகிரி உள்ள சுக்கிரனை தொடும்போது, அதாவது முப்பத்தி ரெண்டாவது வயசு அல்லது முப்பத்தி மூணாவது வயசில் ஜாதகருக்கு திருமணம் நடக்கும் அப்படிங்கிறது உறுதியாக சொல்லலாங்க. இதுதான் பிருகநந்தி நாடியில் ஈஸியாக திருமணம் நடைபெறும் வயசை கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிறதோ, காலதாமதத்துக்கு உண்டான காரணம் என்ன அப்படிங்கிறதையும் உங்களுக்கு இந்த விளக்கம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். you tube நேயர் சிவஜோதிட you tube நேயருக்கும் இந்த விளக்கம் புரிஞ்சிருக்கும். அவருக்கு நான் பதில் கொடுத்துருக்கேன், ஏற்கனவே அதுக்கு கொடுத்துருக்கிற எபிசோடு அதை பாருங்கன்னு. அவர் அதை தேடி பார்ப்பாராங்கிற தெரியல, அதனால தான் இது அவருக்காக தான் கொடுத்துருக்காங்க. அந்த நேயருக்கும் புரிஞ்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. என்னுடைய you tube channel Siva Jothidam ஆறு மூணு அஞ்சு ஒன்று. நேயர்கள் இது வரைக்கும் எனக்கு கொடுத்திருந்த ஆதரவுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை உங்களுடைய நண்பர்கள் உறவினருக்கும் ஷேர் செய்ய வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பர் அஸ்ட்ராலஜர் டாக்டர் டி வி பாலசுப்ரமணியன். நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம்.